மாநகராட்சியின் விதிகளை மீறி செயல்படும் நிறுவனத்திற்கு மீண்டும் ஒரு வருடம் ஒப்பந்தம். தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி மேயர் ஜெகன் தலைமையில் ஆணையர் மதுபாலன் முன்னிலையில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. ஏற்கனவே தூத்துக்குடி மாநகராட்சியில் 60 வார்டுகளிலும் அவர்லேண்ட் நிறுவனம் மாநகரில் தேங்கும் குப்பைகளை அகற்றும் பணியில் ஒப்பந்தம் எடுத்து செய்து வருகிறது. இந்த நிறுவனத்தின் மீது தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டு வருகிறது. மாநகராட்சி அதிகாரிகள் சொல்லும் பணிகளை செய்வது கிடையாது. சாலையோரங்களில் தேங்கி கிடக்கும் மணல்களை அள்ள அதிகாரிகள் உத்தரவிட்டால் கட்டிடங்களின் கழிவுகளை ஏற்றிக்கொண்டு தேவையான அளவுகளை காண்பித்து வருகின்றனர். அதேபோல் குப்பைகளை பிரித்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று பிரித்து கொடுப்பதும் கிடையாது. மாநகராட்சி அதிகாரிகள் சொல்லுகின்ற கட்டளையை செய்யாத அவர்லேண்ட் நிறுவனம் மீது மாமன்ற உறுப்பினர்களே பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். இந்த நிலையில் வருகின்ற ஆகஸ்ட் 30ஆம் தேதி நடைபெறுகின்ற மாமன்ற கூட்டத்தில் 8வது தீர்மானமாக அவர்லேண்ட் நிறுவனத்திற்கு மீண்டும் ஒரு வருடத்திற்கு ஒப்பந்தம் நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. அந்த தீர்மானத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கக்கூடிய மருத்துவ காப்பீடு, அவசர கால காப்பீடு மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒப்பந்தம் வழங்கப்பட உள்ளது. அவர்லேண்ட் நிறுவனர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற தூய்மை பணியாளர்கள் கூட்டத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் சீருடை, கையுறை, ஷூ உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கப்படும் என்று உறுதியளித்து காலக்கெடு முடிந்து 15 நாட்கள் ஆகியும் மாநகராட்சியில் பணிபுரியும் எந்த ஒரு தூய்மை பணியாளருக்கும் அவர்லேண்ட் நிறுவனம் இன்று வரை அதனை வழங்கவில்லை. மேலும் தூத்துக்குடி மாநகரில் சுற்றித் திரியும் கால்நடைகளை அபராத தொகையுடன் மாநகராட்சி மாடு, குதிரை 3000 ரூபாய் என்று அபராதம் தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. மேலும் மாநகராட்சி சார்பில் கால்நடைகளை பராமரிக்கப்படும் போது அபராத தொகை 5000 ரூபாயாகவும் இரண்டாவது முறை 10,000 ரூபாயாகவும் அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த தீர்மானம் வரவேற்கக்கூடியதுதான். இருந்தாலும் மாநகராட்சி அதிகாரிகள் மாநகர் பகுதிகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளை பிடித்து மாநகராட்சி கட்டுப்பாட்டில் கொண்டு செல்லும் போது ஒரு சில மாமன்ற உறுப்பினர்கள் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்து மாடுகளை திரும்ப பெறுகின்றனர். சில நேரங்களில் பிடிப்பதற்கும் தடை ஏற்படுத்துகின்றனர். இதனை முற்றிலும் மாமன்ற உறுப்பினர்கள் தவிர்க்க வேண்டும். ஆகையால் ஒரு வருடம் ஒப்பந்தத்தை நீட்டித்து ஆணை பெற உள்ள அவர்லேண்ட் நிறுவனத்தை மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். மாநகராட்சி அதிகாரிகள் சொல்லுகின்ற கட்டளைகளை ஒப்பந்ததாரர் இதுவரை மீறிதான் வந்துள்ளார்.
மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய உபகரணங்களை உடனடியாக வழங்க உத்தரவிட வேண்டும். இதனை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.